அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு போதைப் பொருள் விழிப்புணர்வு. தீயா போதை என்றுமே தீராத நோயை தந்திடுமே, பாதகம் பார்த்து உன் வாழ்வை பாலைவனமாக்கிடுமே. இன்று உலக நாடுகள் அனைத்தும் எதிர்கொள்ளும் மிக முக்கிய பிரச்சனை மக்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதுதான். போதைப் பொருட்கள் மனித வாழ்வை சிதைத்து தனி மனிதன் மட்டும் அல்லாமல் குடும்பம், சமூகம் என அனைத்தையும் சீரழிக்கிறது. போதைப் பொருட்கள் இதனால் தான் நாட்டின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கி வருகிறது. போதை போதை மரணத்தின் பாதை, போதை மரணத்தை தரும் ஒரு மாய வலை என்ற வரிக்கு ஏற்றாற்போல் போதைப் பொருட்கள் நம்மை அறியாமலே நம் வாழ்வை சூறையாடி வரும் ஒரு மாய வலை. தனி மனிதன் மட்டும் அல்லாமல் குடும்பம், சமூகம் அனைத்தையும் சீரழிக்கிறது. இதனால் போதைப் பொருட்களை தவிர்ப்போம். போதைப் பொருட்கள் நம் காசு கொடுத்து வாங்கும் வேதனை. போதை நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்ற வரிக்கு ஏற்றாற்போல் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யவும் அதை வைத்திருப்பவரையும் மக்களிடமிருந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். போதைப் பொருட்கள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். புதிதோர் சமூகத்தை உருவாக்குவோம், புதிதோர் உலகத்தை அமைப்போம். நன்றி, வணக்கம்.